ப்ரோ சாயங்காலம் வந்து கோழி தவிடு வைக்க விரசிட்டு இருக்கக்கூடிய வீடியோ தான் ப்ரோ எடுத்தேன். சரி, சாயங்காலம் கோழி தவிடு வைக்கக்கூடிய வீடியோ அப்படியே அப்லோட் பண்ணணும்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. ஃபுல் வீடியோவும் பாருங்கள், தெரியும். கொண்டு போய்ட்டுருக்கேன் ப்ரோ. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் ப்ரோ. லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோழியும் தவிடு சாப்பிட்டுட்டு இருக்கு ப்ரோ. யூடியூப் சேனல் புதுசாக யாராவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. பாருங்கள் ப்ரோ, நாட்டுக்கோழி தவிடு வச்சுட்ருக்கேன். கோழியில் வேறு விக்கல் நோய் ஏதோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன் ப்ரோ. அதனால் இனி எல்லாத்தையும் மருந்தெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னா இந்த செவலை கோழிக்கு வந்து விக்கல் நோய் வந்துருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு மருந்து வாங்கி கொடுக்கணும் ப்ரோ. எப்பமாலும் இருக்கா தான் ப்ரோ வீடியோ எடுக்க டைமும் கிடைக்கும். சரி, காலத்தை வீடியோ எடுத்தேன், ஏன்னா யூடியூப்பில் அப்லோட் பண்ணல. இனி இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன். இடையே ஹாஸ்பிட்டல் வாங்கி தான் இந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணணும் ப்ரோ. புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இனி வாத்தம் கொஞ்சம் வாங்கணும் ப்ரோ. நான் ஒரு வார்த்தை தான் ப்ரோ இப்போ ஏற்கனவே வளர்க்கேன். இனி கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வாத்தம் வாங்கி வளர்க்கணும். இனி சாயங்காலம் டைம் கோழி தவிடு வைக்கக்கூடிய வீடியோ ப்ரோ. ஃபுல் வீடியோ பாருங்கள் ப்ரோ யூடியூப் சேனலில். மறக்காமல் லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கோழியில் வேறு வாத்தை வேறு போட்டு கொத்திட்டுருக்கு பாவம். வாத்து வேறு பயந்து ஓடிட்டு. சரி, வாத்துக்கு மட்டும் இறை கொண்டு தனியாக வைப்போம் ப்ரோ. நம்ம கொத்தி முடியெல்லாம் பிடிங்க ப்ரோ. வா வா, வாத்து யாரும் என்ன கண்டாலே பயந்து ஓடிடும். வா, என்ன கண்டாலே இந்த வாத்து ஓடிடும் ப்ரோ. ஏறுங்க.
நான் இந்த செவலாளர் கோழி தான் ப்ரோ விக்கல் இருக்கும் என்ன ஓடு உள்ள அதுக்கு இதுக்கெல்லாம் மெடிக்கலில் மருந்தே கொடுக்கணும் ப்ரோ. டெய்லியும் நீ மறக்காமல் டெய்லியும் ஒரு ரெண்டு வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணிடுவோம் ப்ரோ. மறக்காமல் எல்லோரும் வீடியோ பார்த்துருங்க ப்ரோ. நமக்கு தெரிஞ்ச இந்த ஒரு நாட்டுக்கோழியை வளர்க்கக்கூடியது அந்த மாதிரிப்பட்ட வீடியோ தான் ப்ரோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணணும். டெய்லியும் மறக்காமல் பார்த்துருங்க. நான் ப்ரோ நம்ம கோழி கூடு இது சும்மா முத முன்னாடி கட்டின கூடு தான், பழைய கூடு. இது ஒரு கோழி கூடு. இதை நான் இருந்த இலை யாராச்சும் சாப்பிடுவா. அப்படியே வந்து இது ஒரு கோழி கூடு ப்ரோ. இது பெடலை கட்டின கோழி கூடாங்க. இந்த கூடுங்க. வேறு இது வந்து புறா வளர்க்கறதுக்காண்டி இந்த கூடை அடிச்சிருந்தேன். தெரிஞ்ச அண்ணன்ட்ட வாங்கியிருந்து. ரெண்டாவது இப்போ புறா வளர்க்கல. இந்த கூட்டில் தான் இப்போ ஒரே ஒரு வாத்து வளர்த்துட்ருக்கேன். நேரம் கோழியில் மாறி மாறி கிடந்து கொத்து போட்டு கிடக்கு ப்ரோ. ஆனால் என்ன பண்ணீங்க, இந்த வீடியோ வந்து மொதல் கொஞ்சம் ஃபேஸ் கொடுத்து எடுத்திருந்தேன் ப்ரோ. ரெண்டாவது வந்து ஃப்ரண்ட் கேமரா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குது. பேக் கேமரா வர ஓரளவு வீடியோ குவாலிட்டியாக இருக்கும் ப்ரோ. ஃப்ரண்ட்டு அது டிஸ்பிளேயில் டிஸ்பிளேயில் ஃப்ரண்ட் கேமராவில் வந்து மண் அதை கொஞ்சம் அடைச்சிருக்கேன் போல தெரியுது ப்ரோ. அது கொஞ்சம் வீடியோ குவாலிட்டியாக தெரிய மாட்டேங்குது. அது ரெண்டாக பேக் கேமராவில் இருக்கேன் ப்ரோ. யாராவது புதுசாக யூடியூப் சேனல் பார்த்தா வீடியோ லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. எல்லாருக்கும் பாய் ப்ரோ.